புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப்பொருள் விவகாரத்தில் சிக்கியிருப்பது ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களையும் திரை உலகினரையும் மிக பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கக்கூடிய இந்த நிலையில், ஒரு நல்ல குடும்பத்தில், ஓரளவுக்கு நல்ல வசதியான குடும்பத்தில் இருந்து வந்த ஸ்ரீகாந்த் அவர்கள் எப்படி இந்த விவகாரத்தில் சிக்கினார்? தமிழ்நாட்டு மக்களிடம் நன்கு அறியப்பட்ட நல்ல பெயருடன் இருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த போதை மருந்து விவகாரத்துக்கு அடிமையானது எப்படி அப்படின்றத பற்றியும், ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த விவகாரத்தில் சிக்கி இருக்கக்கூடிய நிலையில இதற்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க, இன்னும் சில நடிகைகள் இந்த விவகாரத்தில் சிக்கி இருக்காங்க, அவங்க யாரு, நடிகர்களும் சிக்கி இருக்காரு, அவரை பற்றியும் இந்த விவகாரம் தொடர்பாக ஸ்ரீகாந்த் அவர்கள் சிக்கினதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வெளிவராத பல மர்மங்களையும் அதிர்ச்சியான உண்மைகளை பற்றியும் தான் இந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த விவகாரத்தில் ஈடுபட்டது யாராக இருந்தாலும் கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். போதைப்பொருள் விவகாரத்தில், அதாவது போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரை நீதிபதி உத்தரவுப்படி புழல் சிறையில் தற்போது அடைக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் அவர் மூலம் போதைப்பொருள் வாங்கியதாக மச்சான்ஸ் என்ற நடிகையும் இன்னொரு நடிகை மற்றும் இன்னொரு நடிகரும் சிக்க போறாங்க. அவங்க யார் அப்படின்றத பற்றியும் தெளிவாக பார்க்கலாம். இந்த வழக்கில் மிக முக்கிய குற்றவாளியாக முன்னாள் அதிமுக நிர்வாகி பிரசாத் உட்பட மூன்று பேரை ஐந்து நாள் காவலில் எடுத்து விசாரணை நடத்துவதற்கான முயற்சிகள்லையும் போலீசார் ஈடுபட்டிருக்காங்க. இது எப்படி நடந்தது, எப்படி சிக்கினாங்க இவங்க எல்லாம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் பார் ஒன்றில் கடந்த மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த அடிதடி வழக்கில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அதிமுக ஐடி லிங்க் நிர்வாகி பிரசாத் அப்படின்றவனுடைய செல்போனை போலீசார் பறிமுதல் செய்து ஆய்வு செய்த போதுதான் இந்த பிரசாத் இந்த போதைப்பொருள் விற்பனை கும்பலுடன் நேரடி தொடர்பில் இருந்ததும் தெரிய வந்தது. பிரசாத் தீங்கிரை அப்படின்ற பெயர்ல புதிய படம் ஒன்றை தயாரித்து வந்தான். இந்த படத்தினுடைய ஹீரோவாக நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் நடித்து வரார். இதனால நடிகர் ஸ்ரீகாந்த் உள்ளிட்டோருக்கு இந்த பிரசாத் அடிக்கடி இந்த மாதிரி பொருளை சப்ளை செய்வது வாடிக்கையாக இருந்து வந்திருக்கின்றது. தொடர்ந்து மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய இந்த பிரசாத்தினுடைய வீட்டில் நடந்த சோதனையில் இது தொடர்பாக, இந்த விற்பனை தொடர்பாக பல்வேறு முக்கிய ஆவணங்களை போலீசார் பறிமுதல் செய்திருக்காங்க. அதன்படி பிரசாத்திற்கு இந்த பொருளை விற்பனை செய்து வந்த சேலம் மாவட்டம் சங்ககிரியை சேர்ந்த பிரதீப் குமார் என்கின்ற பிரெடோ முப்பத்தெட்டு வயசு மற்றும் மேற்கு ஆப்பிரிக்காவின் கானா நாட்டை சார்ந்த முப்பத்தெட்டு வயதான ஜான் அப்படின்ற இரண்டு பேரையும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கடந்த பதினேழாம் தேதி கைது செய்திருக்காங்க. அதாவது ஜூன் மாதம் பதினேழாம் தேதி கைது செய்திருக்காங்க. அவர்களிடம் நடத்திய விசாரணையில தான் முன்னாள் அதிமுக நிர்வாகி பிரசாத் அறிமுகம் செய்து வைத்த பிரதீப் குமார் மூலமா நடிகர் ஸ்ரீகாந்த் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் நாற்பது முறை கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஏழு ரெண்டு லட்சத்திற்கு அதை வாங்கி பயன்படுத்தியது தெரிய வந்திருக்கின்றது. இதனுடைய ஒரு கிராம் விலையே பனிரெண்டாயிரம் ரூபாயாம். அதற்கான பணத்தை ஸ்ரீகாந்த் தன்னுடைய ஜிபே மூலம் பிரதீப் குமாருக்கு அனுப்பியிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் நுங்கம்பாக்கம் லேக் வியூ பகுதியில் வசித்து வரக்கூடிய நடிகர் ஸ்ரீகாந்தை பிடித்து ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி விசாரணை நடத்தினாங்க. அவர் முன்னணி நடிகர் அப்படின்றதுனால போதைப்பொருள் பயன்படுத்தியதை உறுதி செய்யும் வகையில் போலீசார் ஸ்ரீகாந்தை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று ரத்தம் மற்றும் சிறுநீர் பரிசோதனை செய்தாங்க. அந்த பரிசோதனையில ஸ்ரீகாந்த் பயன்படுத்தி இருப்பது உறுதி செய்யப்பட்டதால தான் போலீசார் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று இரவு அதிரடியாக கைது செய்தாங்க. மேலும் ஸ்ரீகாந்திடம் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணை நடந்து வந்த நிலையில தான் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் ஸ்ரீகாந்த் வீட்டிலையும் சோதனை நடத்தினாங்க. அப்போது ஸ்ரீகாந்த் தன்னுடைய படுக்கை அறையில் துணிகளுக்கு இடையே அந்த மருந்தை பயன்படுத்தியது, போதை மருந்தை பயன்படுத்திய ஏழு காலி பாக்கெட்டுகளையும் பறிமுதல் செய்தாங்க. அந்த பாக்கெட்டுகளில் சிறிதளவு அந்த பொருளும் இருந்திருக்கின்றது. அதை போலீசார் மொத்தமாக சேகரித்து பார்த்தபோது கிட்டத்தட்ட ஒரு கிராம் அளவு இருந்திருக்கின்றது. அதையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்காங்க. இதனிடையே பனிரெண்டு மணி நேர விசாரணைக்கு பிறகு போலீசார் ஸ்ரீகாந்தை எழும்பூர் நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய பதினான்காவது மாஜிஸ்திரேட் தயாளன் முன்பு ஆஜர்படுத்தி இருக்காங்க. அப்போது நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள், என்னுடைய குழந்தைக்கு உடல்நலம் சரியில்லை, அவரை கவனிக்க வேண்டி உள்ளதால் எனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும், நான் வெளிநாடு செல்ல மாட்டேன், வழக்கு விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைப்பேன் என்று மாஜிஸ்திரேட்டிடம் கோரிக்கை வைத்திருக்கின்றார். ஆனால் மாஜிஸ்திரேட் ஜாமீன் வழங்க மறுத்துவிட்டிருக்கின்றார்.
இது போதைப்பொருள் வழக்கு அப்படின்றதுனால போதைப்பொருள் தடுப்பு வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்ய அறிவுரையும் வழங்கியிருக்கின்றார். அதன் பிறகு மாஜிஸ்திரேட் தயாளன் அவர்கள் நடிகர் ஸ்ரீகாந்தை வருகின்ற ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கவும் உத்தரவிட்டார். அதன்படி போலீசார் கைது செய்து ஸ்ரீகாந்தை பலத்த போலீஸ் பாதுகாப்போட மருத்துவமனையில் உடல் பரிசோதனை செய்து புழல் சிறையில் அடைத்தாங்க. அவருக்கு சிறையில் முதல் வகுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கில் அடிதடி, மோசடி உள்ளிட்ட ஐந்து வழக்குகளில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அதிமுக நிர்வாகி பிரசாத் முதல் குற்றவாளி, ஏ ஒன் குற்றவாளியாக இருக்கிறார். இவர் மூலம்தான் அந்த மருந்தை விற்பனை செய்து வந்த பிரதீப் குமார் மற்றும் ஜான் ஆகியோர் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு தெரிய வந்திருக்கின்றது. பிரசாத் நடிகர் ஸ்ரீகாந்த் போல் பல்வேறு நடிகர் நடிகைகளுக்கும் இந்த மருந்தை போதைப் பொருளை விற்பனை செய்து வந்ததும் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால இன்னும் பல நடிகர் நடிகைகள் சிக்க போறாங்க அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியா சொல்லலாம். பிரசாத் தற்போது குண்டர் தடுப்பு சட்டத்துல புழல் சிறையில இருக்கின்றான். அவனை ஓரிரு நாளில் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யவும் போலீசார் தற்போது முடிவு செய்திருக்காங்க. இந்த வழக்கில் இந்த மருந்தை விற்பனை செய்ததாக சேலத்தை சேர்ந்த பிரதீப் குமார் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா கானா நாட்டை சேர்ந்த ஜான் ஆகிய மூன்று பேரையும் போலீசார் ஐந்து நாள் காவலில் எடுத்து விசாரணை நடத்த இருக்காங்க. அதற்கான பணிகள்லையும் போலீசார் ஈடுபட்டிருக்காங்க. இந்த போதைப் பொருளை பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்த் பனிரெண்டு மணி நேர விசாரணையில் அளித்த வாக்குமூலம் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தில் என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா அதிர்ந்து போயிடுவீங்க. அதாவது அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் தீங்கிரை அப்படின்ற படத்தை தயாரித்துட்டு வராரு. அந்த படத்துல நான் ஹீரோவாக நடித்திருக்க படப்பிடிப்பு முடிந்ததும் எனக்கு ஒப்பந்தப்படி பேசிய பணத்தை முழுமையாக பிரசாத் தரல. பிரசாத்திடம் கேட்டா நான் பினாமி தான், படம் தயாரிப்பது முன்னாள் முதல்வரின் மகன்தான் அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார். நான் அவரிடம் விரைவில் பேசியபடி படம் நடித்ததற்கான பணத்தை கொடுப்பதாக பிரசாத் உறுதியளித்திருக்கிறார் ஸ்ரீகாந்திடம். அதன்படி என்னை சமாதானப்படுத்த அடிக்கடி பிரசாத் நுங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் பாருக்கு அழைத்து பார்ட்டி கொடுப்பார். அப்போது ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு முதன்முறையாக பிரசாத் அழைத்த பார்ட்டியில நான் கலந்து கொண்டேன். அந்த பார்ட்டியில் எனக்கு அதிக அளவு மது கொடுத்தாங்க. அப்போது நான் பிரசாத்திடம் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னேன். எனது மனைவி குடித்துவிட்டு வந்தால் திட்டுவார், எனவே வீட்டுக்கு செல்கிறேன் என்று சொன்னேன்.
அதற்கு பிரசாத், நீங்கள் மதுபானம் குடிக்க வேண்டாம், அதற்கு பதில் இதை மூக்கில் இழுத்து கொள்ளுங்கள், பிறகு நீங்கள் செல்லலாம் என்று கூறினார். நான் என்ன என்று தெரியாமல் அதை மூக்கில் இழுத்து பயன்படுத்தினேன். அதன் பிறகு என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது. மறுநாள் நான் வீட்டில்தான் கண் விழித்தேன். பிறகு நான் பிரசாத்தை தொடர்பு கொண்டு, எனக்கு இரவு என்ன கொடுத்தீர்கள், மிகவும் நன்றாக இருந்தது, உடல் வலி மற்றும் மன சோர்வு எதுவும் இல்லையே, காலையில் மிகவும் தெளிவாக இருந்தது என்று கூறினேன். அதற்கு அவர், இன்று மீண்டும் பாருக்கு வாங்க, நான் சொல்கிறேன் என்று சொன்னார். அதன்படி பாரில் பிரசாத்தை சந்தித்து பேசிய போது அந்த பொருளை எனக்கு கொடுத்தார். அதை நான் பயன்படுத்தினேன். எனக்கு மிகவும் பிடித்திருந்ததால் பிரசாத் மூலம் எட்டு முறைக்கு மேல் அந்த பொருளை வாங்கி பயன்படுத்தினேன். ஒரு கட்டத்தில் நான் போதைக்கு அடிமையாகிவிட்டேன். என்னால் அந்த பொருள் இல்லாமல் அடிக்காமல் இருக்க முடியல. இரண்டு கைகளும் நடுங்க ஆரம்பித்து விட்டது. அதன் பிறகு நான் பிரசாத்திடம், எனக்கு இந்த மருந்தை விற்பனை செய்யும் நபரை அறிமுகம் செய்து வைத்தால் அவர்களிடம் நேரடியாக வாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்ன. அதன்படி பிரசாத் மற்றும் அவருடைய நண்பர்கள் எனக்கு சேலத்தை சேர்ந்த இந்த மருந்தினுடைய ஏஜென்ட் பிரதீப் குமாரை அறிமுகம் செய்து, நம்பிக்கையான நபர் இவர்தான், பல முன்னணி நடிகர்கள் மற்றும் நடிகைகளுக்கு வழங்கிட்டு இருக்காரு என்று சொன்னார். அதன்படி நான் நேரடியாக பிரதீப் குமார் மூலம் அந்த பொருளை வாங்கி அதை வீட்டிலேயே வைத்து பயன்படுத்தி வந்தேன். இந்த பொருளை பயன்படுத்தாமல் நான் வெளியே வர முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு அதன் மீது ஆர்வம் அதிகமாகிவிட்டது. அதற்கு நான் அடிமையாகிட்டேன். இதிலிருந்து என்னால் விடுபட முடியலை. என் மூலம் என்னுடைய நெருங்கிய தோழிகளான ரெண்டு நடிகைகளும் பயன்படுத்திட்டு வராங்க. அவங்களுக்கு நான் ஒரு சினிமா பார்ட்டியில் தான் கொடுத்தேன். நன்றாக இருந்ததால் என் மூலம் அவர்கள் இதை பயன்படுத்திட்டு வராங்க. என்னுடன் பழகும் நடிகர்களுக்கும் பிரதீப் குமாரை அறிமுகம் செய்திருக்க அவர்கள் நேரடியாக அதை வாங்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. மது குடித்தால் வீட்டில் எனது மனைவி கண்டுபிடித்து விடுகிறார். அதனால எனது மனைவியிடம் இருந்து தப்பிக்க வாசனை வெளியே வராத இந்த பொருளை பயன்படுத்தி நான் தற்போது அடிமையாகிவிட்டேன் அப்படின்னுட்டு தலை குனிந்து நிற்கிறேன் உங்க முன்னாடி அப்படின்னுட்டு ஸ்ரீகாந்த் அவர்கள் போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில் கண் கலங்க கதறி அழுது சொல்லியிருக்காரு. நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் தன்னுடன் அதாவது இன்னும் இரண்டு பிரபல நடிகைகள் இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க பெயர்களையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாராம். அதில் ஒரு நடிகை தற்போது வெளியான திரைப்படத்தில் இரண்டு முன்னணி நடிகர்களுடன் நடித்திருக்காங்க. இவர் ஸ்ரீகாந்துடன் நெருங்கி பழகி வந்ததால அவரும் அதை பயன்படுத்தி இருக்காரு அந்த நடிகையும். அடுத்து இன்னொரு நடிகை தமிழ் சினிமாவில் மச்சான் என்று ஆசையாக கூறி வாலிபர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துள்ள நடிகை தான் அவங்க. இவங்க தற்போது ஒரு தொழிலதிபரை திருமணம் செய்திருக்காங்க. அந்த தொழிலதிபர் சேலத்திற்கு சென்றபோது போலியான ஒன்றிய அரசு முத்திரையை தன்னுடைய காரில் பயன்படுத்தியதாக போலீசார் வழக்கு பதிவு செய்தாங்க. தற்போது அந்த நடிகை தேசிய கட்சியில் முக்கிய பதவியில் இருக்காங்க. அந்த நடிகை யார் அப்படின்றது உங்களுக்கு தற்போது நன்றாகவே தெரிந்திருக்கும். இவர் நடிகர் ஸ்ரீகாந்துடன் நெருங்கி பழகி வந்ததால அந்த நடிகையும் அந்த மருந்தை பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்னுட்டு போலீசாரிடம் ஸ்ரீகாந்த் வாக்குமூலத்தில் சொல்லியிருக்காராம். இதனால முன்னணியில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு நடிகைகள் மட்டுமல்லாம இன்னொரு நடிகர் கழுகு திரைப்பட நடிகர் கிருஷ்ணா ஆகியோருக்கும் விரைவில் சம்மன் அனுப்பி விசாரணை நடத்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் முடிவு செய்திருக்காங்க அப்படின்றதும் உறுதி செய்யப்பட்ட தகவலாக தற்போது வெளியாகி இருக்கின்றது. நடிகர் ஸ்ரீகாந்த் பனிரெண்டு மணி நேர விசாரணையில் திரையுலகில் முன்னணி நடிகர்கள் மற்றும் நடிகைகள் யார் யார் இந்த மருந்தை பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்ற குறித்த முழு விவரங்களையும் வாக்குமூலமாக கொடுத்திருக்கின்றார். இதனால ஸ்ரீகாந்தினுடைய வாக்குமூலத்தின்படி விரைவில் முன்னணி நடிகைகள் மற்றும் நடிகர்கள் விசாரணைக்கு அழைக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. சம்பளத்துக்கு பதில் இந்த மருந்து, போதை மருந்து. அதிமுக ஐடி விங் பிரமுகர் பிரசாத் தீங்கிரை அப்படின்ற படத்தை தயாரித்தார் அப்படின்ட்டு பார்த்துருந்தோம் அல்லவா? இந்த படத்தில் நடித்ததற்காக ஸ்ரீகாந்துக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டியிருந்தது. இந்த பணத்தை கேட்கும் போதெல்லாம் தான் வார இறுதியில பார்ட்டிக்கு வரவழைத்து மது வாங்கி கொடுத்து அனுப்பி வந்திருக்கிறாரு. கடைசியா பதினஞ்சு லட்சத்திற்கு பதிலாக இருநூற்று ஐம்பது கிராம் அளவுள்ள அந்த மருந்தை கொடுத்திருக்கிறாரு. அதனுடைய மதிப்பு கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய். அதை வாங்கி தான் இந்த ஸ்ரீகாந்த் சில நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் கொடுத்திருக்கிறார். பெரும்பாலானவற்றை தன்னுடைய வீட்டிலேயே வைத்து பயன்படுத்தி வந்திருக்கிறார். ஒரு முறை இந்த மருந்தை பயன்படுத்தினா அது ரத்தத்தில் கலந்து கிட்டத்தட்ட ஆறு மாதத்திற்கு அதனுடைய வீரியம் அப்படியே இருக்கும் அப்படின்னுட்டும். ஆனால் இவர் கடந்த வெள்ளிக்கிழமை வரை அதை பயன்படுத்தி வந்ததால எளிமையாக மாட்டிக்கொண்டிருக்கிறார் இந்த ஸ்ரீகாந்த். ஸ்ரீகாந்த் மூலம் யார் யாரெல்லாம் வாங்கி பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வாக்குமூலத்தில் கொடுத்திருப்பதால தற்போது அவங்களும் மிக பெரும் அளவில் பீதியில் இருக்காங்க. வெளியில நம்மளுடைய பெயர் தெரிந்தா மானம் போய்விடுமே அப்படின்ற ஒரு அதிர்ச்சியிலையும் அவங்க இருக்காங்க அப்படின்றதையும் இங்க சொல்லியே ஆக வேண்டும். இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகர் கழுகு திரைப்படத்தில் நடித்த நடிகர் கிருஷ்ணா அவர்களும் சிக்கியிருக்கார். அதாவது இந்த பிரதீப் குமாரிடம் இவர் அந்த மருந்தை வாங்கியது உறுதிப்படுத்தி இருக்காங்க போலீசார். இதனால அவர் தற்போது தலைமறைவாகி இருப்பதால அந்த நடிகரை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தொடர்பு கொண்டு விசாரணை நடத்தவோ, அதாவது அவரை கண்டுபிடித்து விசாரணை நடத்தவோ தற்போது தீவிரமாக இறங்கியிருக்காங்க. அவரை ஒரு வழியாக கண்டுபிடித்த பிறகு பார்த்தீங்கன்னா, அதாவது அவரை தொடர்பு கொண்ட பிறகு, நான் கேரளாவில் படப்பிடிப்பு தொடர்பாக இருக்கேன், சென்னை வந்ததும் நேரில் வரேன் அப்படின்ற மாதிரி தொலைபேசியில் சொல்லியிருக்காராம். அதன்படி போலீசார் அந்த நடிகருக்கு முறைப்படி சம்மன் அனுப்பியதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் அந்த நடிகர் போலீசார் தன்னை கைது செய்து விடுவார்கள் அப்படின்ற அச்சத்தில் தலைமறைவாக இருக்காரு, கேரளாவில் இருப்பதாக பொய் சொல்றாரு அப்படின்றதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த நடிகர் ஸ்ரீகாந்த் மீது பார்த்தீங்கன்னா நாலு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதாம். அதாவது போதை மருந்து மற்றும் மனநல பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து பிரிவு எட்டு சி, இருபத்தி ரெண்டு பி, இருபத்தி ஒன்பது ஒன்று மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய நான்கு சட்டப்பிரிவுகளின் கீழ் நுங்கம்பாக்கம் போலீசார் ஸ்ரீகாந்த் மீது வழக்கு பதிவு செய்திருக்காங்க. குற்றம் நிரூபிக்கப்பட்டா கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும் அப்படின்ற ஒரு தகவலையும் சட்ட வல்லுநர்கள் தெரிவித்திருக்காங்க.
நிச்சயம் ஸ்ரீகாந்துக்கு தண்டனை கிடைப்பது உறுதி. ஏன்னா வாக்கு மூலத்தில் எல்லாத்தையும் அவர் ஒத்துக்கினாரு. நான் பண்ணது உண்மைதான், நான் பண்ணது தப்பு தான் அப்படின்றத சொல்லியும் கதறி இருக்காரு. இதனால் அவருக்கு தண்டனை கிடைக்கும். எத்தனை ஆண்டுகள் கிடைக்கும் அப்படின்றத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்தில் முன்னணி நடிகர் ஸ்ரீகாந்த் சிக்கியிருப்பதை பற்றியும், அவர் கூட இன்னும் சில நடிகைகள் தொடர்புல இருக்காங்க, அவங்களும் சிக்க போகிறாங்க, இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதற்கு யார் காரணம், யார் மீது தவறு அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த போதை மருந்து விவகாரத்தில் எப்படி சிக்கினாரு, யார் காரணம், இதற்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்ற ஒட்டுமொத்த தகவல்களையும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.